கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன். அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும். என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றானேன்னு பாக்குறீங்களா?
பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல் அறிந்த விஜய் ரசிகர்கள் பாஜகவினரை கண்டித்து மேவடி சுரங்கத்தில் திரண்டனர்.
சிந்தனை,
கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிமு கிப்புன்னு சொல்லுவாங்க.
வீரம், தொலைநோக்கு பார்வை, அன்பு.
தம்பி கோபி, அன்பு கொஞ்சம் குறையுது பாரு. அப்புறம் 1000 ஓட்டு குறைஞ்சிருப்பா. அன்பு சும்மா வாரி வழங்க.
ஹலோ காய்ஸ், நீங்கள் வந்துருது Jeeva memes zone. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா வந்து உருட்டு மன்னன் பார்ட் 2. ஏன்னா வந்து பார்ட் 1க்கு நான் பேர் வைக்கல நண்பர்களே, அதனால வந்து செகண்ட் பார்ட்டுக்காவது பேர் வைப்போம் அப்படின்னு வந்து உருட்டு மன்னன் பார்ட் 2ன்னு வச்சிருக்கேன். ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்க, அது ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். ஓகே நண்பர்களே, நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கல, இது வந்திருக்கீங்கன்னா கூட இது விஷயம் இவ்வளோதான். ஓகே, அரசியல்வாதிகளை கலாய்க்க போகிறோம். ஓகே, அவ்வளோதான். இது அவங்க பண்ண மிஸ்டேக்கை வந்து சுட்டி காட்டுவோம். ஓகே நண்பர்களே, இவ்வளோதான் விஷயம். ஓகே, ஓவரா பேசாம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே காய்ஸ், ஃபர்ஸ்ட் வீடியோவே ஸ்டாலின் அங்கிள் மட்டும் நான் எதிர்பார்க்கல. ஓகே, அந்த வீடியோ பார்த்துருவோமா?
டக்கு டக்கு டக்கு. Uncle move, uncle uncle move move move. ஐயா, கேப்ல மாட்டிக்கிச்சே.
உன்னை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியுமா?
இந்த கேம் பிடிக்கலையா அங்கிள்?
டேய், அங்க என்னடா குசு குசுன்னு?
ஐயோ அங்கிள், அது நாங்க இல்ல, தோ இவன் தான் குசு குசு.
என்னது அங்கிளா?
Stalin uncle, what uncle, it's very wrong uncle.
Okay நண்பர்கள், பயங்கரமான கிரியேட்டிவிட்டியாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது. சிரிச்சு சிரிச்சு வயிறு அவளுக்கு. ஓகே நண்பர்களே, அதில் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து நான் அதுதாங்க வேற லெவலு. சீமான் அங்கிள் பாட்டா இருப்பாருங்க.
கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன். அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதனால எல்லாம் இந்த அதிகார பலம் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவாங்க. வரட்டும், பாத்துக்கலாம். TVK will take it. Stalin uncle, what uncle, is very wrong uncle.
எரியுதடி மாலா, ஃபேன போடு.
நண்பர்களே, ஒரு ஆடு ஒண்ணு மாட்டிருக்கு. இது என்ன சொல்லிருக்குன்னா, விஜய் அம்மா ஸ்டாலினா அங்கிள் சொல்றது பெரிய தப்பா.
ஸ்டாலின் மாமாங்கிறாரு. எனக்கு முதலமைச்சர் மேல 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
அவ்வளவு நல்லா ஆடா நீ. சரி, இந்த ஆடு என்னெல்லாம் பேசிருக்குன்னு பாருங்க.
விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பு
அசிங்கமா தெரியல?
பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
இதுவும் உனக்கு அசிங்கமா தெரியல? அங்கிள்னு சொல்றது உனக்கு அசிங்கமா இருக்கு. இப்பெல்லாம் நீ தற்கொலை பேசும்போது உன்னை பார்த்து எனக்கு நம்ம கேட்க தோணுது.
அண்ணாமலை பொட்ட.
கேப்பனா கேட்க மாட்டேன்.
Unexpected moment guys. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா இவர் வருவாருன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. ஆனா அவர் வந்து சரியான சிக்கு காய்ஸ். ஆனா ஓகே, வேற லெவல்ல இருந்தது. ஓகே, அடுத்து என்னன்னு பார்ப்போமா? ஓகே, இருங்க இருங்க, இதுவே ஒன்றும் முடியல, இது பார்த்துருவோம்.
தாய் மாமா நடிச்ச படத்துக்கெல்லாம் இலவசமா டிக்கெட் கொடுக்குறாரு. ஆனா காசு வாங்கிட்டு தான் டிக்கெட் கொடுக்குறாரு.
அது ஆக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் கூட வித்தியாசம் தெரியாதா தற்கொலை பயல.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
அனில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும்.
It's very wrong bro.
சமீபத்திலே அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிற விஜயும் அவருடைய ஆதரவாளர்களும் என்ன கேள்வியை கேட்கிறார்கள் என்றால், இப்போதுதானே அரசியலை ஆரம்பித்திருக்கிறார், இப்போதுதானே வந்திருக்கிறார், இவர் மீது இவ்வளவு காட்டமான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டுமா?
ஆழமான கேள்வியை கேட்ட திருப்பி ஒரு கேள்வி தம்பி விஜய் அவர்கள் வருகையை பற்றி. 15 ஆண்டுகளாக அண்ணன் பிச்சை எடுத்து திரள் நிதி திரள் நிதி என்று திரட்டி, அதை கூட திமுக கேள்வி பண்ணு, பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி 4,50,000 வாக்கு 1.1 இருந்து 8.5 விழுக்காடு வாக்கை வாங்கி மேல ஏறி நிறுவனம்ங்கிற போது திடீர்னு உள்ள வந்து வருமா?
கோவம் வருமா? ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும். அது இருக்கும் தானே. என்னடா இவன் திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்துட்டானே, இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, ஆனா இப்ப வந்து இவன் சொல்றதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா வேற இருக்குது, அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது. இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம், அந்த கன்ஃபியூஷன்ல
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்கோ.
கத்துறதா கதறதா என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க.
இப்ப ஆட்சியில இருக்கிற நம்மளுடைய அங்கிள் பதில் சொல்றது இருக்கட்டும், மக்களை நீங்க சொல்லுங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க. செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே, சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? உங்களை தான் கேக்குறேன், சொன்னதெல்லாம் செஞ்சாங்களா? சத்தமா சத்தமா my dear uncle கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா? இது வெறும் சாதாரணமான முழக்கம் தான். கூடிய சீக்கிரம் மக்களை போய் சந்திக்க போறேன், அவங்களோட மனசு விட்டு பேச போறேன். அதுக்கப்புறம் இந்த சாதாரணமான முழக்கம் இடி முழக்கமா மாறும். அத்தோட நிக்காது, அந்த இடி முழக்கம் தமிழ்நாட்டோட போர் முழக்கமா மாறும். அந்த போர் முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது. நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னடா இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றானேன்னு பாக்குறீங்களா? எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லை, ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போனதுக்கு அப்புறம் தான் கட்சியாவே ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நம்மளுடைய ஸ்டாலின் அங்கிள் வந்து பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவரோட பெரிய வெப்பனை எடுத்து இப்போ லான்ச் பண்ணியிருக்காரு. 2.1 ஒன்று லான்ச் பண்ணியிருக்காரு நண்பர்களே. அது பார்த்துதான் அந்த வெப்பனை நீங்க அப்படியே மிரண்டு போயிடுவீங்க.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் 1 தான். 2026 வெர்ஷன் 2.2 லோடிங், அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா?
தமிழ்நாடு அப்படியே எழுதிடுவாங்க, பில்டிங் ஃபுல்லா எழுதிடுவாங்க, Karunanidhi mall, Karunanidhi cinema theatre, Karunanidhi platform, Karunanidhi கக்கூசு, கருணாநிதி வந்து ஒண்ணுக்கு போற.
கருணாநிதி காய்ஸ், இந்த அக்கா வேற லெவல்ல பேசுறாங்க. இப்போ எக்ஸ்க்ளூசிவா வந்து இப்போ நியூஸ் பார்ப்போமா? இப்போ இவங்களோட பஸ் எல்லாம் எந்த நிலைமையில இருக்கு அதெல்லாம் பார்ப்போமா? ஸ்டாலின் அங்கிளோட பஸ்ஸஸ்.
ஸ்டாலின் பஸ்ன்னு பேர் வச்சுட்டாங்க, இதுதான் விடியல் ஆட்சி. ஸ்டாலின் பஸ்ன்னு பேர் வச்சுட்டாங்க, இதுதான் விடியல் ஆட்சி.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்.
மதுரை மாவட்டம் நாச்சிக்குளம் அருகே அரசு பேருந்து வைகை ஆற்றங்கரையில் உள்ள பள்ளத்தில் இறங்கி தென்னை மரத்தில் மோதிய விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பிரேக் பிடிக்காததால் பேருந்து விபத்தில் சிக்கியதாக கூறப்படுகிறது.
இதுதான் விடியல் ஆட்சி.
தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இருந்து தென்காசிக்கு சென்ற அரசு பேருந்தில் பின்புற படிக்கட்டுகள் இல்லாததால் பயணிகள் அச்சத்துடன் பயணம் செய்தனர்.
இதுதான் விடியல் ஆட்சி.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே, ஒரே கட்சியை போட்டு அடிச்சிட்டு இருக்கேடா, இன்னும் எவ்வளோ கட்சி இருக்கு அதெல்லாம் விட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இருங்க ருக்கோஜாரா, இருங்க.
ஆஞ்சி, உங்களுக்கு பெட் அனிமல்ஸ் பிடிக்குமா? உங்களோட ஃபேவரட் பெட் எது?
எனக்கு பெட் அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ஃபேவரட் பெட் அனிமல்ஸ் டாக்ஸ், நாய்கள் தான். இப்போ நிறைய நாய்களை வளர்க்குறேன். இப்போ நிறைய நாய்களை வளர்க்குறேன்.
டேய் வேற லெவல்றாடா. காய்ஸ் காய்ஸ்,
நம்ம கிட்ட இருக்க அறிவை வச்சுக்கிட்டு இந்த அரசியலை ஜெயிக்க முடியாது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற உருட்டுகளை வச்சுக்கிட்டு மக்களை நம்ப வைக்கவும் முடியாது. அதுக்குதான் ஐடி கிட்ட இருந்து ஹெல்ப் கேட்டிருக்கோமே.
Sir, it's a huge force. என் கண்ணால பார்.
அவங்களுக்கு முன்னாடி ஐடி விங்கோட வேலைலாம் ஒன்னுத்துக்கு ஆகாது.
அப்போ என்ன பண்ணலாம்ன்றீங்க?
மக்கள்கிட்ட ஓட்டுவாங்க.
நமக்கு ஒரு சூப்பர் பவர் வேணும், அசாதாரண இன்டெலிஜென்ஸ் வேணும்.
1499, 1194.
சாகாத ஒரு மனுஷன் வேணும்.
சாகாத மனுஷனா? அப்படி ஒருத்தன் இருக்கானா என்ன?
சின்னதத்தி
த ரோபாட்.
இது என்ன ரெச்சு புதுசா? சின்னது தெரியலையே. இது உருட்டு டிஸ்க்.
நண்பர்களே, லான்ச் ஆனதுல இருந்து இந்த மீம் போட்டுட்டு பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்க கைஸ். ஆனா ரோபோட், ஆனா எந்திரன் பாவம் நண்பர்களே 2.0. ஓகே, இது வச்சு தான் செய்வானுங்க. ஓகே, ஏஐ மூலமா பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
இது பார்த்தோன்னே எனக்கு குபீர்னு சிரிப்பு தாண்டா வருது, உங்களை பார்த்து எனக்கு சிரிப்பு தாண்டா வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
விட இன்னொரு கொடுமை.
உருட்டி பொழைக்கிறதே ஒரு தனி சுகம்தான்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
குரங்கு ப்ரோ, மதுரை டிவிகே மாநாட்டுக்கு போங்க ப்ரோ. அட நிறைய பேர் இதை கமெண்ட் பண்ணீங்கப்பா, இப்பவே சும்மா கிருட்டு கிருட்டுன்னு முடிச்சிடலாம் வாங்க. கைஸ், நானும் ராமும் மதுரை கிளம்பிட்டோம். இன்னைக்கு சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கே தளபதி தான். ரெட் அண்ட் பிளாக் அடிச்சு நொறுக்குறோம்.
ஓகே நண்பர்களே, மாநாடு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிருந்தாலும் ஓகே நீங்கள் சொல்லுங்கள் மாநாடு எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் போனவங்களா இருந்தால் நான் போக எனக்கு டைம் கிடைக்கல, இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஓகே நண்பர்களே, அவர் அவ்வளோ பேசினாலும் வந்து ஆனால் நம்ம மீம் கிரியேட்டர்ஸ்லாம் அங்கிளை மட்டும் பிடிச்சிட்டாரு பாருங்க, அங்கே நிற்கிறானுங்க.
யாரையோ அங்கிள் அங்கிள்னு பொழந்து கட்டிட்டாரு. நேரம் அங்கிள் ஆடி போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
Stalin uncle, what uncle is very wrong uncle. இப்ப அதெல்லாம் விட்டாங்க, இப்ப இங்க வந்துட்டாங்க. இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வருவாரா, வந்து ஆட்சியை பிடிப்பாரா? அது எப்படி இவராலே முடியும்? அவராலே முடியல, இவராலே முடியல, அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு, இவராலே எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம். அங்கிள் அங்கிள், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. Stalin uncle, what uncle is very wrong uncle. இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle, is very very wrong.
Stalin uncle அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. நான் கேட்கறதுக்கே பதில் சொல்ல மாட்டேங்க, அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லுவீங்க. ஓகே நண்பர்களே, ஓகே விஜயானோட ஃபன்னியஸ்ட் மூமெண்ட் என்னன்னு பார்ப்போமா? அது வந்து 10th 11th 12th பசங்களுக்காக வந்து பாராட்டு விழா நடத்தினார்ல, அதில் வந்து சில ஃபன்னியான மூமெண்ட் அவரே பண்ணியிருக்காருல பார்த்துங்க. அதெல்லாம் வந்து ஒரு வீடியோ கிளிப்பாக எடுத்து வச்சிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
முன்னால நானு வரேன், பின்னால நீ வர, எல்லாமே கூடி வர, எனக்கு நான் பிடிக்குது. படாத நேரமெல்லாம் இல்லாம போயிருச்சு, சொல்லாம சேர்த்து வச்ச கனவுகள் பொழிக்குது.
கண்டிப்பா நான் சொல்லி கூட்டு வரல.
குழந்தைங்களை கூட நிம்மதியா விட மாட்டான் சார்.
குழந்தைங்க கிட்ட என்ன பிரச்சனை பண்றான்?
என்ன ஒரு அழகான கியூட்டஸ்ட் மூமெண்ட்ல இது. இந்த வீடியோட கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ஸில் கொட்டவும், நான் பார்த்து தெரிந்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொட்டவும். ஃபன்னியான வீடியோஸும் நம்ம சேனலில் வரும். ஓகே, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகே காய்ஸ், மறக்காம லைக் தட்டி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். ஓகே காய்ஸ், இன்னொரு வேறு லெவல் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.
வாங்க, டாடா.
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.